செம்பட்டியில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கடும் போக்குவரத்து பாதிப்பு. சனிக்கிழமை இரவு 10 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி வழியாக மதுரை, பொள்ளாச்சி, பல்லடம், திருப்பூர், கோவை மற்றும் தேனி, கம்பம், குமுளி, மூணாறு, கேரளா, அதேபோல் திண்டுக்கல், திருச்சி, சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் சந்திப்பு சாலையாக உள்ளது. மேலும் கொடைக்கானல் செல்லும் முக்கிய சாலையாக செம்பட்டி அமைந்துள்ளது. இந்நிலையில் வரும் திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னை, திருச்சி மற்றும் கோவை, திருப்பூர், பல்லடம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் இருந்து மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களான தேனி, கம்பம், குமுளி, மூணாறு, கேரளா பகுதிகளுக்கு செல்லும் பொதுமக்கள், அரசு அலுவலர்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் ஒரே நேரத்தில் சொந்த ஊர்களுக்கு திரும்புவதால் செம்பட்டியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் செம்பட்டி திண்டுக்கல் சாலை, வத்தலக்குண்டு சாலை, மதுரை சாலை மற்றும் பழனி சாலையில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து இருப்பதால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் வெளியூர் செல்லும் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் அவதியடைந்து வருகின்றனர். செம்பட்டி ரவுண்டானாவில் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் செம்பட்டி காவல் ஆய்வாளர் சரவணன் மற்றும் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.